Sunita Williams ஏற்றிச் சென்ற boeing starliner விண்கலம் ஆளில்லாமல் வரும் சனிக்கிழமை பூமிக்கு திரும்பும் என NASA அறிவித்துள்ளது. விண்வெளி வீரர்களின் வெறும் எட்டு நாள் பயண திட்டத்தை எட்டு மாதங்களுக்கு மேலாக நீட்டிக்கச் செய்திருக்கிறது இந்த starliner விண்கலம். இது அதன் தயாரிப்பு நிறுவனமான போயிங்கை மிகுந்த தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது. starliner விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட போது அதில் ஹீலியம் கசிவு ஏற்படத் தொடங்கியது. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்ததும் அதில் மேலும் கசிவுகள் ஏற்படத் தொடங்கின. இதை முழுமையாக சரி செய்யாமல் பூமிக்கு திரும்புவது ஆபத்தாக முடியும் என்பதால் Sunita Williams உம் புட்ச் வில்மோரும் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. பூமிக்கு தாமதமாக திரும்பும் இந்த திட்டத்தை விண்வெளியில் உள்ள Sunita Williams உம் புட்ச் வில்மோரும் ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்துள்ள NASA, நிர்ணயிக்கப்பட்ட காலத்தை விட கூடுதல் நேரம் விண்வெளியில் தங்கியிருப்பதற்கு அவர்கள் தயாராக உள்ளனர் என்று கூறியுள்ளது. விண்வெளி வீரர்கள் குறித்து கவலைப்பட தேவையில்லை, அவர்கள் நலமுடன் இருப்பதாகவும் NASA குறிப்பிட்டுள்ளது. இருந்தாலும் இது விண்வெளி வீரர்களுக்கு உடலளவிலும் மனதளவிலும் சோர்வை தரலாம் என கவலை எழுந்துள்ளது.